தேசிய கட்சியில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து முக்கியமாக ஒரு தேசிய கட்சியை வந்து இவ்வளோ ஒரு வெற்றி அடைய வச்சு பாராளுமன்றம் அனுப்பினது நான் என்று அறியலை. அப்போ இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் 3 பேரை நாங்கள் அனுப்புகிறோம். இவர்கள் வந்து இந்த வந்து எப்படி வந்து பாவிக்க போறார்கள், இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எப்படி பாவிக்க போறார்கள், அவர்கள் அமைச்சுரிமை கிடைக்கப்படுமா? மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களை வச்சு இப்போ ஒரு வெளிநாடுகளுக்கு இப்போ பிரச்சனை, தமிழர்கள் எல்லாருமே அரசாங்கத்தோட இருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி என்ற ஒரு மாயை உருவாக்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கா?
அந்த மாயை உருவாக்க கடைசி வரைக்கும் நாங்கள் நிதிர கொள்றாக்களும் இல்லை. இப்போ வந்திருக்கின்ற அரசை எல்லாரும் உண்மையான எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறோம், நிறைவேற்ற வேணும். அந்த நம்பிக்கை நாங்கள் அரைகுறையாக நம்பிக்கொண்டு ஒரு காரியத்தையும் நாங்கள் முழுமையாக நம்ப வேணும். ஒரு ஆளை அவையும் எங்களை நம்பி அவையை நம்பி தான் நாங்கள் வாக்களிச்சிருக்கோம்.
நம்பி தான் வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். எனக்கு பக்கத்தில் நிற்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன தம்பி சந்தனகுமாரன் ஐயா நிற்கிறார். இவரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் இவருடைய காணொளி வந்து நான் வந்து இந்த வசாவிளான் காணி விடுவிப்பு விடுவித்த நேரத்தில் வந்து போட்டிருந்தேன். நான் நிறைய பேர் பார்த்து நிறைய விதமான கருத்துக்களை கூறியிருந்த நீங்கள். இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் 2024 வந்து நிறைவடைஞ்சிருக்கு. பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் வெற்றி வாக சூரியது யார் என்று பார்த்தோம்னு சொன்னால் தேசிய மக்கள் சக்தி வந்து 3 ஆசனங்களை கைப்பற்றி வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் கட்சி 1, ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை கட்சியில் போட்டியிட்டவர் ஒரு ஆசனமும், தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் வந்து கிடைக்கப்பட்டு. இப்போ நாங்கள் எங்களுடைய சின்னத்தம்பி சந்தனகுமாரன் ஐயாட்ட நாங்கள் நிறைய கதைக்க வேண்டியிருக்கு. இப்போ முக்கியமாக வந்து இந்த வெற்றியை பற்றி எப்படி, இந்த வெற்றியை எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்கிறீங்க? இந்த தமிழர்கள் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரை காலம் வடகிழக்குலேருந்து வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்புகிறோம் இல்லை. ஆனால் இம்முறை ஒரு மெடிக்கல் மிராக்கல்னே சொல்லலாம், ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தல் ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து அதிகூடிய வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை கைப்பற்றிருக்கு. அது பற்றி சின்னத்தம்பி சந்தனகுமாரன் ஐயாண்ட வீடியோ நீங்கள் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் தளத்தில் பார்த்துருப்பீங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நாங்கள் முழுமையான காணொலிக்குள்ள போகலாம். எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
நாங்கள் உங்களை வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் இந்த காணி விடுவிப்பில், ஏன்னா இந்த வசாவிளான் காணி விடுவிப்பில் இந்த இடத்துல நாங்கள் உங்களை ஏற்கனவே சந்திச்சிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய காணியை நிறைய பேர் பார்த்துருந்தவையல், பார்த்து நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தேன். நீங்களும் பார்த்துருந்த நீங்கள். அந்த கருத்துக்கள்லேருந்து இப்போ கேள்வியை விட இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் வந்து வெற்றி வாசூடி இருக்கிறார்கள். எங்களுக்கு வந்து இப்போ ஓல் ஸ்ரீலங்கா வந்து வெற்றி தான் இருந்தாலும் எங்களுடைய வெற்றியை பற்றி நாங்கள் இப்போ கதைப்போம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் முன்னரே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன்.
வந்தது பிரளயம் என்று சொல்லியிருந்தான். அதின் தொடர்ச்சி தான் இப்பொழுது நடந்ததும். தேசிய கட்சிகள் இலங்கை சுதந்திரம் பெற்ற காலத்துக்கு இங்கே 2010ஆம் ஆண்டு தான் ஒரு ஒரு சீட்டை வென்றது. அது வரைக்கும் தேசிய கட்சிகள் ஒன்றுமே இங்கே வெளியில் நியமன எம்பிக்களை கொடுத்து கொண்டு வந்தவர். தேசிய கட்சியில் கேட்டு வென்றது அது ஒரு சாதனை வெற்றி தான் அந்த காலங்களில். நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் அதை பற்றி போட்டிருந்த நான் அங்கயன் ராமநாதன் தான் உடுப்பிட்டி தொகுதியில் கேட்டு வென்றவர். அதுக்கு
இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் உடுப்பிட்டி தொகுதியில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி.
அவர் இப்போ இந்த முறை தேசிய மக்கள் சக்தி தான் வென்றிருக்குது. ஒன்று என்ன சொன்னால் அவர்கள் ஏராளமான சுமையோடு தான் வென்று வந்திருக்கிறார்கள். மக்களுக்கு செய்ய வேண்டிய நிறைய தொண்டுகள் இருக்குது. அதுக்குள்ள புரியோடி போயிருக்கின்ற எங்களுடைய இனப்பிரச்சனை இருக்குது. இனப்பிரச்சனையை தூண்டி தூண்டி விடுற இனவாத சக்திகள் அங்கேயும் இருக்குது. இங்கேயும் நாங்கள் சுயநலத்துக்காக தூண்டி விடுறது எங்களோட தரப்பிலும் இருக்குது. நான் எங்களோட தரப்பில் இல்லை என்று சொல்ல மாட்டேன். அடுத்தது அவர்கள் இனி இந்த எம்பியா வந்துட்டார்கள். முழுக்க அவர்களுடைய புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் வருகிறார்கள். அவர்கள் ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள், பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்த போகின்றோம் என்று சொல்லி. ஆகவே இருந்த 4 பேர்களை தவிர மிகுதி ஆட்கள் அத்தனையும் புதுமுகங்கள். இவர்களை வைத்து தோழர் அனுரகுமார திசாநாயக்கா தமிழ் மக்களுக்கு என்ன காரியங்களை செய்ய போகின்றார் என்றதை விழாவாரியாக நாங்கள் பார்ப்போம். ஒன்று, எங்களோட இடத்துல அடிப்படையில் இப்போ முதல் இருக்கிறது நாங்கள் எங்களோட சமூகத்தையும் எங்களோட சுற்றாடலையும் பேச்சுகளும் காணி விடுவிப்பு. எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேண்டும். அதுக்கு ஆரம்ப புள்ளியாக ஒவ்வொரு ஒரு இடமாக விட்டு கொண்டு வரையினோம். அதுக்கு அவர்களுக்கு நன்றியும் மேற்கொண்டு இந்த நிலங்களை விடுவிக்க வேண்டிய நிலைமையும் இருக்குது. அடுத்தது தேசிய பிரச்சனை ஒன்று இருக்குது. தேசியம் என்றால் என்னென்று தெரியாத ஆட்கள் எல்லாம் தேசிய கட்சி என்று சொல்லினோம். அவர்களை நாங்கள் ஒரு 5 நிமிஷம் தேசியத்தை பற்றி பேசுங்கன்னு சொன்னால் பேச முடியாதவையால். தேசியத்தில் அண்மையில் இந்த ஒரு விகார தையிடியில் அந்த விகாரை ஒன்று கட்டப்பட்டதில் கட்டும் பிறகும் பெர்மிஷனையும் கொடுத்துட்டு கட்டி முடிஞ்சு அதை விழாவெல்லாம் நடத்தி இராணுவ அதிகாரி வந்து திறந்து வச்சதின் பின்னர் நாங்கள் எங்களுடைய ஆட்கள் ஒரு போராட்டத்தை தொடங்கினோம். எனக்கு பார்க்க அது இப்போ தொடங்கின போராட்டத்தை அர்த்தம் இல்லாத மாதிரி கிடக்கு. அதுகளை நாங்கள் முன்னெடுக்கிறத விட்டுட்டு இந்த குருந்தூர் மலையில் அது எங்களுக்கு நியாயமானது. இவை எல்லாத்தையும் நியாயமாக தீர்க்கக்கூடிய சக்தி ஜனாதிபதியிடம் இருக்கின்றதான் நான் நம்புகிறேன். என்னை சார்ந்தவர்களும் நம்புகிறார்கள். நம்பிக்கை தான் வாழ்க்கை என்று ஒளி.
நாங்கள் சந்தேகத்தோடு ஒருவரை அணுக முடியாது. ஆகவே அவர்கள் இந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு வெற்றி மமதையை காட்டாமல் தமிழ் மக்கள் மீது இயல்பாக எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, ஒன்றல்ல ரெண்டல்ல. சரி, ஏனென்றால் எங்களுடைய மக்களில் கிட்டத்தட்ட 7-8 லட்சம் மக்கள் வெளிநாடுகளுக்கு போய்விட்டார்கள், இங்கே இருந்த துன்பங்கள் தாங்க முடியாமல். ஒன்று மட்டும் நான் அன்றைக்கும் சொல்லியிருந்தேன், எங்கள் பொருளாதாரத்தில் எங்களை அசைக்க முடியாது. வெறும் பொருளாதாரம் வாழ்க்கை அல்ல. இவர்கள் எப்படி அரசியல் ரீதியாக எந்தெந்த வகையில் எங்களை அணுகப் போகிறார்கள். 2002ஆம் ஆண்டு பாதை திறந்தபோது ஒரு சமாதான குழு ஒன்று அங்கே இருந்து வந்தது. அந்த சமாதான குழுவில் நானும் பங்கு பற்றியிருந்தேன், ஒரு பிரதிநிதியாக பங்கு பற்றியிருந்தேன். அந்த சமாதான குழுவில் வந்தவர்களில் பேராசிரியர் மெல்கம் ரஞ்சித் என்ற தம்பியார், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்காவினுடைய மைத்துனி, இப்படியாக ஒரு 15க்கும் மேற்பட்ட ஒரு மதிப்புக்குரிய பௌத்த துறவி ஒருவர், இவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க, வீரசிங்கம் ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க சொல்லியிருந்தார்கள். மத்தியான சாப்பாட்டு பிறகு 4 குழுவாக பிரித்தார்கள். நானும் ஒரு குழுவிலே இருந்தேன். எங்களுடைய குழுவிலே 9-10 பேர் இருந்தார்கள். அவர்கள் சாப்பிட்டுட்டு ஒரு அறிக்கை ஒன்றை தயார் செய்து முடியத்தான் நான் கேட்டேன். கொஞ்சம் பொறுங்க, அந்த அறிக்கை சம்பந்தமாக நானும் சில காரணங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. நான் அப்போ கேட்டது, சமாதானம் சிங்கள மக்களுக்கு தேவையா, தமிழ் மக்களுக்கு தேவையா? விரைத்து போயிருந்தார்கள். நான் சொன்னேன், நாங்கள் சமாதானம், நீங்கள் எங்களை ஒதுக்கி விட்டீர்கள், நாங்கள் பங்கருக்குள்ள எங்களுக்கு குழந்தை பிறந்தது, பங்கர் தாஸ் என்று பேர் வச்சு நாங்கள். சரி, அடுத்தது கொலசிப்பில் நாங்கள் மண்ணெண்ணெய் இல்லாமல் படித்த, நாங்கள் மண்ணெண்ணெய் இல்லாமல் படித்து 100க்கு 200க்கு 199 மார்க்ஸ் எடுத்து உங்களுடைய அரசு தான் எங்களோட படியனை ஜப்பானுக்கு அனுப்பினது. ஆகவே நாங்கள் உங்களுடைய அடக்குமுறைகள் இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு வாழ்ந்து பழகிட்டோம். நீங்கள் உங்களோட இடத்துல கொண்டு எங்களை விடுங்கோ, நாங்கள் உங்களோட மக்களுக்கு எங்களோட நியாயத்தை சொல்கிறோம். அப்போ ஒரு என்ன கேட்டார், உங்களுக்கு அது நியாயம் வந்து அங்கே சொல்ல முடியுமோ, உங்களை இங்கே விடுவின. நாங்கள் எங்களை கேட்டு வரையில்லை, இந்த போராட்டங்கள் எங்களை கேட்டு தொடங்க இல்லை, நாங்கள் சொல்லுற நியாயம். இது ஒரு சின்ன பிரச்சனை. இப்போ உள்ள ஜனாதிபதிக்கும் நான் அது பணிவாக சொல்கிறேன், இந்த சின்ன பிரச்சனை என்னென்று சொன்னார், சிங்கள மக்களுக்கு இருக்கிற அத்தனை உரிமைகளும் எங்களுக்கும் இருந்ததா பிரச்சனை இல்லை.
இதுதான் இவையின் வெற்றி. வெற்றியை கொண்டாடுறது பேண வேணும் என்று சொல்லி சொன்னால் சிங்கள மக்களுக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அத்தனை உரிமைகளும் எங்களுக்கு, அது வழிபாட்டு உரிமையாக இருக்கலாம், அரசியல் இதாக இருக்கலாம், எங்களுக்கு மனித உரிமைகள் இதாக இருக்கலாம். இதுகள் எல்லாம் எங்களுக்கும் அவைக்கு இருக்கிறது மாதிரி இருந்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே அடுத்ததை பற்றி சிந்திக்க மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் இந்த 35 வருட போராட்டத்தில் நிறைய நொந்து போயிட்டோம். இந்த காணிகளை சந்தோஷமாக விட்டுட்டு போய் இப்போ கவலைப்பட்டு கேட்குறோம், எங்களோட காணிகளை விடுங்கோ விடுங்கோ விடுங்கோன்னு சொல்லி. என்ன எங்களுக்கு இந்த காணிகள் தான் முக்கியமாக இருக்குது. ஆக இந்த மேற்கொண்டு வார ஜனாதிபதிக்கு ஆதரவாக இருக்கின்ற உள்விகார அமைச்சு, இங்கே போட்டிருக்கிற ஆளுநர் அவர் மிகவும் நல்லவர், நேர்மையானவர். அதை விட இந்த வேட்பாளரில் ஒரு டாக்டரை போட்டிருக்கிறோம், அவர் தெளிப்பட பன்னாலையை சேர்ந்தவர். அவரும் மிக மிக ஒரு கௌரவமான ஆள். இவர்களுக்கு எங்களுடைய நாட்டு பிரச்சனைகள் தெரியும். நாங்கள் அவர்கிட்ட கொண்டு போகிறதுக்கும் தயாராக இருக்கின்றோம். இது விடயங்களை நன்றாக விளங்கி கொள்ள வேண்டும். எங்களுக்குடைய இனிமேல் இனமோதல் வேண்டாம், மத மோதல் வேண்டாம். இனம் மதம் ரெண்டும் தான் எங்களை பிரித்து வச்சது. மொழி கூட பிற்காலத்தில் எங்களுக்கு அது பிரிப்பாகத்தான் இருந்தது. நாங்கள் அந்த மொழியை கற்பதற்குமோ அவர்களும் தமிழ் மொழியை கற்கவும் நாங்கள் சிநேகபூர்வமாக அந்நியோன்யமாக இப்போ கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு முன்னுக்கு என்னுடைய கிளப்பில் விமானப்படை தளத்திலேருந்து 2 உதவந்தாட்ட வீரர்கள் 5 வருஷமாக எங்களுடைய இதில் விளையாடினவர். சில்வா என்ற ஒரு ஆள், பெர்னாண்டோ என்ற ஒரு ஆள். அந்த காலங்களில் எங்களுக்கும் அவைக்கும் இப்படி ஒரு அந்நியோன்யம் இருந்தது. அது மாதிரிய அந்நியோன்யங்களை இனி வருகின்ற சமுதாயங்கள் பேண வேண்டும். நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அடுத்தது எங்களுக்குள்ளே இருக்கின்ற குப்பைகளை அகற்றி விட்டோம்.
ம்.
நான் குப்பை என்று சொல்வது அரசியல் குப்பைகள். இவர்கள் வந்து என்ன சொன்னால் 17 யுத்தம் முடிந்த யுத்த காலத்தை பற்றி நான் கதைக்க விரும்பவில்லை. யுத்தம் முடிந்து 17 வருடங்கள் ஆகிவிட்டன. இவர்கள் 17 வேலை கூட எங்களுக்கு செய்ய இல்லை, ஒன்றுமே செய்ய இல்லை. எங்களுடைய வாக்கை வாங்கி கொண்டு சொகுசாக அங்கே வந்து எங்களுக்கு இப்போ வந்திருக்கிற அரசாங்கத்தில் பிடித்த ஒன்று, முதலாவது தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வீட்டில் இருக்க வேணும் என்று சொல்லி இருக்கிறார்.
யாரு?
இப்போ இருக்கிற அரசு வீட்டில் இருந்து கூட்டத்துக்கு மட்டும் கொழம்புக்கு வாங்க.
ஆ ஆ
வீட்டில் நீங்கள் உங்களோட வீட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு போட் பண்ணினாக்கள் தங்களோட குறை நிறைய உங்களுக்கு நேரம் வந்து சொல்லுவேன்.
ஆ இவைகளுக்கு வந்து கொழும்புகளில் வந்து சொகுசு மாளிகையிலும் வீடுகளும் கொடுத்து.
அங்கே போயிருந்தால் எங்களுக்கு தெரியாது அவ எங்கே இருக்கு. நாங்கள் கேட்டால் அவர் செக்ரட்டரி சொல்லுவார், அவர் இந்தியாவில் நிற்கிறார் என்று சொல்லுவார்.
ஆமாம்.
அப்போ இது வந்து வீட்டோட இருந்தால் நாங்கள் கதவை தட்டி உடனே எங்கள் பிரச்சனையை சொல்ல முடியும். அந்த கொள்கை எங்களுக்கு வாய்ப்பானதும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதும். அதடுத்தது ஊழலற்ற ஒரு சமுதாயம். நாங்கள் இந்த பூமியில் இருந்து இன்றைக்கு முன்னாள் பிரதமர்களில் ஜனாதிபதிகளில் இவ்வளவோ குற்றச்சாட்டுகளை சொல்லினோம். இவர்கள் போகவே இல்லை, ஒன்றும் கொண்டு போக போகிறதில்லை.
ஒன்றும் கொண்டு போக போகிறதில்லை. இவர்கள் என்னதான் ஆடம்பரமாக வாழ்ந்தா என்னத்தை சொன்னாங்க. இன்றைக்கு ஒரு ஜனாதிபதி கவலைப்படுறார், தான் சாகைக்க கள்ளனாக செத்து போகணும்னு சொல்கிறார். நான் பேரை சொல்ல விரும்பவே இல்லை. இப்படி பிற்காலத்தில் சுமையை வச்சு கொண்டு கவலைப்படாதீங்க, ஃப்ரீயாக எங்களை போல இருங்கோ. நாங்கள் எல்லாத்தையும் இழந்தாக்கள் இருந்து நாங்கள் எங்கள் மன தைரியத்தை இதுகளை நாங்கள் இழக்க இல்லை. தமிழ் மக்கள் அனைவரும் அப்படித்தான் இருக்கணும். ஆகவே இந்த வந்திருக்கின்ற அரசாங்க பிரதிநிதிகள் எங்களையும் உங்களுடைய சகோதரர்களாக நினைத்து அந்த அது மனதில் விசுவாசம் வேணும். சகோதரராக நினைத்து உங்களுக்குரிய உரிமை சின்ன விஷயம். இலங்கையில் அல்லாட்டி நாங்கள் முந்தி சிலோன் என்று ஆங்கிலேயன்னு சொன்னோம், நாங்கள் இலங்கைன்னு சொன்னோம், அப்புறம் ஸ்ரீலங்கான்னு சொன்னோம், எல்லாத்தையும் நாங்கள் செய்கிறோம். நீங்கள் அவைக்குரிய உரிமை எங்களுக்கு தந்துட்டால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்தது நான் சென்ற காணொலியிலும் எங்களுடைய பிரதமரை பற்றி மிகவும் உயர்வாக சொல்லியிருக்கிறான். மக்கள் அவரை பற்றி அறிந்து கொள்ள வேணும். கல்வி சீர்திருத்தம் ஒன்றை கொண்டு போகிறான்னு சொல்லி கேள்விப்படுறோம். அது முந்தின தரப்படுத்தல் மாதிரி அல்லாமல் எங்களுடைய மக்கள் அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும். அவர் நல்லதொண்டை கொண்டு வருவான்றது எங்களோட பூரண நம்பிக்கை. அஞ்சலா மேற்க தான் அவர் சிறந்த பிரதமராக உலகத்தில் இருந்தவர். இன்றைக்கு அவ வெப்சைட் எடுத்து இவ வந்துட்டு அது வேற கதை. அப்போ ஆகவே இந்த இன்றைய தினம் இந்த நேரத்தில் தேர்தல் முடிவுகள் அனைத்தும் அறிவிக்கக்கூடியதாக இருந்திருக்கு.
இந்த தேர்தல் முடிவுகளை நீங்கள் அறிஞ்சு கொள்ளைகள் உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
இதில் ஒரு நான் சொல்வது உங்களுக்கு நகைச்சுவையாக இருக்கும்.
ஆ,
எதிர்பார்க்காம ஏற்படுறதுகள் தான் சந்தோஷம். நான் இதை
எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்த்தது
ஆ ரைட். நீங்கள் 3 சீட் கிடைக்க வேண்டியது எதிர்பார்த்தீங்களா?
இல்லை. நான் உண்மையாக சொல்லேன், 2 சீட் கிடைக்க வேண்டியிருந்தால், ஆனால் என்னோட தட்டே ஏதோ நான் ஆளை சொல்ல விரும்பல, பறிச்சுட்டான்.
ஆ ம் பறிச்சானா அது வந்து வாக்கடிப்படையில்.
அதான் இவர் பறி கொடுத்துட்டார், அவற்றை செயலால் அவர் பறி கொடுத்துட்டார்.
ம்
ஆகவே எங்களோட இதிலும் வடபகுதியில் சுழன்று அடிச்சிட்டுது சூறாவளி, அரசியல் சூறாவளி சுழன்று அடித்து எல்லாரையும் அமர்த்திட்டுது. நான்
உண்மையில் நானே எதிர்பார்க்கல, நான் நம்பலை. எங்கள் மக்கள்லாம் வந்து என்னன்னு சொல்ல, இவ்வளோ காலம் அந்த ஒரு ஒரே மனநிலையில் இருந்தவர்களை எப்படி இவர்கள் வாக்களித்து இவர்கள் வெற்றி பெற செய்வார்களா என்றதில் வந்து எனக்கு பயங்கர ஒரு டவுட் ஒன்று இருந்தது.
இந்த முறை வாக்களித்தவர்களில் இளைஞர்கள் சமுதாயம்தான் தீவிரமாக இருந்தது.
ஓ, அதிகமாக.
இளைஞர்கள் சமுதாயம் உண்டு. அடுத்தது படித்தவர்கள்.
ஆ
இப்போ ஒன்று என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த வெற்றியை மறைமுகமாக எல்லாரும் மனதுக்கு வச்சிருந்துட்டு வெளியால் இப்போ நீங்கள் கேட்டால் கூட யாருக்கு ஓட் பண்ணேன்னா அது இப்போ பாப்போம் எல்லாம் அந்த இனம் பாப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்துட்டோம்.
ம்
ஆனால் எல்லாரும் மனதுக்குள்ளே வச்சுருந்துறாங்க. சரியா, நான் ஓட்டு ஏஜென்ட்டாக இந்த முறை பொழுது ஏஜென்ட்டாக இருந்தேன்.
ஆ ரைட்.
சரியா இருந்தேன், நான் ஒரு ஸ்கூலில் இருந்தேன். அப்போ நான் எல்லாரையும் நான் அது பதிய இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சாக யாருக்கா போட்டேன் நீங்கள் அது இல்லாமல் அப்புறம் சொல்கிறேன் உங்களை.
ம்.
அப்போ எங்களுக்கு தெரியும் ஏண்டா பகிரங்கமாக காட்சி பிரச்சனைப்பட விரும்பவே இல்லை, அமைதியாக தேர்தல்.
ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வந்தது என்ன கொண்டு வந்தது என்னன்னு சொன்னால், இப்போ இறுதி கட்டத்தில் வந்து எங்கள் தேர்தல் பிரச்சாரம் வந்து ஜனாதிபதி வந்து எங்களுடைய பாசூரில் வந்து வச்சிருந்தவர்.
ஓ
அதுக்கு வந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து உண்மையில அந்த நேரம் ஒரு
இல்லை, அது மக்கள் கூட்டம் வந்து இல்லை, மக்கள் கடல்.
கடல் கடல் உண்மை உண்மை
ஓ இப்போ இன்னொரு அரசியல்வாதி சொல்லியிருந்தார், அவர் ஒரு திறமான பேச்சாளர் என்ற ஒரு சட்டத்தரணி வந்து பொய்யை உண்மையாக்குவதில் மகா கட்டிக்காரன். அதில் வந்த ஜனாதிபதி சட்டத்தரணிகள் இருக்கணும், அவை மிக மிக கட்டிக்காரர்.
கட்டிக்காரர்.
அவர் சொல்லியிருந்தார் 50 பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்ததுன்ற ஒரு படத்தை போட்டிருந்தார். 2 பஸ் நிற்குது.
அதான் பத்திரிகை மாநாடும் வச்சிருந்தேன்.
ஓ இந்த பஸ்ஸை காட்டினா 2 பஸ் தான் நிற்குது. சரி, எங்களுக்கு அதில் தெரியும், பாசையூர் மக்கள், குருநகர் மக்கள் எல்லாம் அவர்கள் இந்த தொழில் சம்பந்தமாக கூட அவைக்கு நிறைய பாதிப்பு இருக்கு. இலங்கை ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால் தம்பி, இலங்கையை சுற்றி கடல் இருக்கு. ஆனால் நாங்கள் ஜப்பான்ல இருந்து டின்மீன் இறக்குமதியார். எங்கட கடல்,
ஒரு டின்மீன் ஃபேக்டரி போடுற அளவுக்கு கூட இந்த நாட்டில் என்ன ஏன் என்ன கருத்து என்ன
ஓ எங்கட சுத்த வர கடல் இருக்கு, கடல்ல மீன் இருக்கு. நாங்கள் அதை பிடிச்சி டின்மீன் ஃபேக்டரி இங்கே போடாமல் ஜப்பான்ல இருந்து இறக்குமதியாக்குறோம். அண்மையில் வருத்தப்படக்கூடிய ஒரு ஒரு விடயங்கள் இது சர்வதேச விடயங்கள். உலகத்தில் மிக புகழ்பெற்ற காங்கேசன் சீமெண்ட் ஏற்றுமதியாகினது எனக்கு தெரியும். கப்பல் கொண்டு வந்து ஏற்றுமதியாகினது எனக்கு தெரியும். அந்த சீமெண்ட்டை இலங்கை முழுக்க கட்டுப்பட்ட கட்டுறம் இன்றைக்கும் இரும்பு மாதிரி இருக்கு. அந்த சண்டைக்குள்ள துவங்கின அந்த அழிஞ்ச சீமெண்ட் தொழிற்சாலையை இன்றைக்கு புதுப்பிக்கிறதுக்கு அந்நிய சக்திகளும் விடையில்லை. அந்நிய சக்திகளின் சீமெண்ட் தான் இங்கே வருகுது. எங்களோட அரசாங்கம் அதுக்கு என்ன கிட்டத்தட்ட 10,000 பேர் வேலை செய்யலாம். தேர்ட் சைட்டும் வேலை செய்யலாம். 10,000 பேர், 3 ஷிஃப்ட். சரியே, 3 ஷிஃப்டிலும் 10,000 பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு. அடுத்தது அதில் எவ்வளவு அந்நிய செலவான. இன்றைக்கு ஒரு சீமெண்ட்டை நாங்கள் ரக்கிறோம்னு சொன்னால் எங்களை காசு எவ்வளவு வெளியால் கொடுத்து தான் ரக்கிறோம்.
கொடுக்கு தான் செய்யும்.
ஓ அப்போ அதுக்குரிய இதை ஒன்று சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், பாலஜன கடசாட்சி தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, காங்கிரஸ் சீமெந்து தொழிற்சாலை, இது மூன்றும் ஒரே காலத்தில் முன்ன ஒரு அமைச்சர் ஜிஜி.
அந்த ரசாயன தொழிற்சாலைன்றது என்ன உற்பத்தி செய்யப்படுறது? இப்போ அன்றைக்கு நான் ஒரு பார்க்க சமூக வலைத்தளத்தில் வந்து அதை துறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதால வந்து பல பிரச்சனைகள் வருகுது, மக்களுக்கான தீங்கள்னு சொல்ல அது என்ன என்ன பொருள் தயாரிக்கிறோம்?
இப்போ பிரச்சனை சொன்னால் முந்தி சொல்லுவினம் சோடா பேட்டரின்னு சொல்லு.
ஆ
சரியா, நாங்கள் இந்த ஊத்தச்சோடாண்டு உடுப்புக்கு போட்டு அதுவும் ஒரு ரசாயன கலவை தான். அது விஞ்ஞான ரீதியாக தான் அந்த ரசாயன இதுகளை விளக்க வேணும். அது அந்த ரசாயன தொழிற்சாலை தான். அது வெளியான இடத்துல போடப்பட்டது.
முந்தின ஒரு கைத்தொழில் அமைச்சராக ஜிஜி பொன்னம்பலம் இருக்கைக்குள்ள 3 ஃபேக்டரியை பார்லிமெண்ட்டில் அனுமதி எடுத்துட்டார். மூன்றையும் தமிழை தேடுறதுக்காக கொண்டு போட்டார். பாலச்சேந்த கடதாசி தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை. அப்போ சிங்கள மக்களுக்கு தெரியாது இது தமிழ் தேடுறதுக்கு போகணும். இப்போண்டா எப்படியெல்லாம் செய்யலாது. இப்போ செய்யாததுக்கு பல அரசியல் காரணங்கள் இருக்குது. எங்களுடைய சீமெந்து தொழிற்சாலை என்றால் இன்றைய இளைஞர்கள் 10,000 பேருக்கு வேலை. ஆனால் அவர் சொல்லியிருக்கிறார்.
இப்போ நான் என்ன மட்டும் கேட்குறேன், இப்போ அந்த காலத்தில் சீமெந்து தொழிற்சாலை இயங்கினது ஓகே.
ஓ
இப்போ வந்து இந்த சீமெந்து தொழிலை மறுபடியும் இயக்குறதால இப்போ தமிழருடைய நிலங்கள் மற்ற தமிழருடைய மண்ணுகள் அப்படியான அந்த கனிய வளங்கள் வந்து அகழ்ந்து அதால் வந்து பிரச்சனை ஏற்படும்னு சொல்லியும் கூறுறதை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இல்லை, சீமெந்து கலவைக்கு முருங்கனில் இருக்கிற கருப்பு மண் தான் ட்ரெயினில் எடுத்தவர். ட்ரெயினில் வந்து அந்த மதவாச்சிக்கு போய் அப்படியே வந்து ஃபேக்டரிக்கு போகிறதுக்கு தண்டவாளம் இருக்குது. ட்ரெயின் அப்படியே கொண்டு அங்கே கொட்டும். பிறகு லொரியெல்லாம் அதை ஏற்றினவை. அது ஒரு கலவை. அடுத்தது வெள்ளை கல். இப்போ எங்கட வந்து மீட்டு ஓ சுண்ணாம்பு கல்.
சுண்ணங்கற்கள்
இதில் வந்து எங்களுக்கு ஒரு சுடலை இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பெரிய கிடங்கு கிடக்கு. இந்த வெள்ளை கல் இங்கே இருந்து அகலப்பட்டது.
அதனால் வந்து பாதிப்பு இல்லையா?
இல்லை, இப்போ பிரச்சனை என்ன சொன்னால்
இப்போ நாங்கள் வந்து கீரிமலைக்கு போகும்போதும் பெரிய பள்ளத்தாக்குன்னு இருக்குல்ல, அதில்
ஓம் அதிலும் அடுத்தவ. ஓ இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒன்று கனிய வளத்தில் வந்து எங்கட இடங்களில் அதுக்குரிய நிபுணர்மார் வந்து எடுக்கல. எங்கட இடம் மேட்டு நிலம், கீரிமலை ரோட்டில் மேட்டு நிலம் தான் இருக்குது.
மேட்டல்.
அதில் கொஞ்சம் மட்டப்படுத்துறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கேயும் கிட்டத்தட்ட 30 அடி தான் தண்ணி இருக்குது. இந்த மேலால் கல் எடுக்கிறதுல நாங்கள் இப்போ தோட்டம் செய்கிறது கூட கல் அடிக்கிறோம். இதுகள் இல்லாத அடுத்தது ஒரு ஜிப்சம் என்று சொல்லி கப்பலில் வெளிநாட்டிலேருந்து வாரது. இதை மூண்டையும் கலந்து தான் இந்த சீமெந்து செய்கிறது. சீமெந்து எங்களுக்காக தானே செய்யும். சீமெந்து நாங்கள் ஒரு ஒரு தொழிற்சாலைக்கு சுற்றி ஒரு 500 குடும்பம் இருக்குன்னு சொன்னால் அவைன்ற சொல்ல எல்லாத்துக்கும் நாங்கள் கேட்கலாத என்றால்
இப்போ இன்னும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க நம்மளோ. இப்போ நீங்கள் சொன்னீங்க 10,000 பேரை வந்து நாங்கள் சீமெந்தி தொழிற்சாலைக்கு வந்து வேலைக்கு எடுக்கலாம்ண்டு.
ஓ
குறைஞ்சது வந்து 10,000 பேரையுமே வந்து தமிழர்கள் எடுக்க போகிறது இல்லை.
ஓ
இப்போ அதில் வந்து 2000 3000 குடும்பங்களை வந்து சிங்கள மக்களையும் எடுக்க அவைகளுக்கான குடியிருப்புகளை வந்து இங்கே அமைக்கல வந்து அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்களே சிங்கள குடியிருப்புகளை.
இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், முதல் ஃபேக்டரி இயங்கைக்குள்ள ஒரு சிங்கள ஆள் தான் அந்த மேனேஜராக இருந்தவர். சரியே, இந்திய இராணுவம் வந்தபோது இங்கே ஏற்பட்ட மோதல்ல அவற்றை பேர் நான் கொஞ்சம் அந்த பேர் வருது நான் சொல்கிறேன். அவரை உடனே எங்கடாக தூக்கி கொண்டு போயிட்டாங்க. கொண்டு மருதநாமடத்தில் எங்கே வச்சு சுட்டுட்டாங்க.
ஆ
முதல் இந்த சீமென் ஃபேக்டரிக்குள்ள 8000 சிங்கள குடும்பங்கள் இருந்தது.
ஆ அதைத்தான்.
ஓ 8000 5000 குடும்பம் இருந்தால் 8000 போட்டு இருந்தது காங்கேசன்துறையில் சிங்கள போட்டு.
ஆ
அப்போ இந்த பிரச்சனையால் இருக்க அவைக்கு குவார்டர்ஸ்களெல்லாம் கட்டி கொடுத்துருந்தது. வேலை வாய்ப்பில் தனியாக நாங்கள் கொழும்புலவே வேலை செய்ய இல்லையா.
ஆமாம்.
காலையில் போய் வேலை செய்ய இல்லையா? நாங்கள் எங்களோட மனக்குரோதங்களை மறக்க வேணும். 10,000 பேர் வேலை செய்ய வேண்டாம், 6,000 பேர் எங்கட செய்யட்டும், 4,000 பேர் அவன் செய்யட்டும். அப்போதான் அது இந்த ஒரு
4000 பேர் வேலை செய்கிறது ஓகே. அந்த 4000 பேரை வந்து சிங்கள குடியேற்றமாக ஏற்படுத்தி அதை ஒரு சிங்கள என்ன சொல்கிறது, அந்த தமிழர் நிலங்களில் வந்து சிங்களவர்களை இருத்தி அவர்களுடைய அடுத்த கட்டத்துக்கு போவோமன்ற ஒரு பயத்தில் தானே இப்போ அந்த
இப்போ ஒன்று என்னென்னா, இவ்வளோ காலம் அந்த பயம் இருந்தது. இதில் இவ இடதுசாரிகள் இவை அதில் ஈடுபட மாட்டோம், செய்ய மாட்டோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்தது நாங்கள் சொல்லுவோம், எங்களோட நிலத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களே கொழும்பில் போய் எல்லாரும் இருக்கிறோம். கொழும்பங்கடையா?
வெள்ளவத்தையில் ஃப்ளட் அடிச்சு
ஓ, கொழும்பங்கடையா? இல்லை. எத்தனை முறை அவன் கலைச்சவன். நாங்கள் எரிச்சு கொண்டு எல்லாம் லங்கா ராணி, லங்கா கல்யாணி, லங்கா ரத்னான்ற மூன்று இந்த சாமான ஏற்றுற கப்பலில் 77 கலவரத்தில் ஒன்று இராக்கினதாக்கலை 6,000 பேர். சரியா? அப்படி கலைக்க கலைக்க நாங்கள் திரும்ப போய் அங்கானே இருக்கிறோம். இப்போ நான் இதை நியாயப்படுத்த இல்லை, நான் இருக்கையில்ன்றதுக்காக நான் நியாயப்படுத்த இல்லை. கலந்து இருக்கிறதால பிரச்சனை ஒன்று ஏற்படாமல் இருந்துக்குமாக இருந்தால் ரெண்டு இனங்களுக்கும் நல்லது. அதுக்கு இந்த அரசாங்கம் அவை இதில் அனுபவப்பட்ட ஆக்கள். நாங்கள் இப்போ நான் முதலும் சொன்ன நான் என்று சொன்னால், சாதாரண குற்றங்களை ஒருவருக்கு கல்லால் எறிகிறது மாதிரி எறிஞ்சு கொண்டு இருக்கப்படாது. அவர் செய்த நல்ல காரியங்களை எங்களுக்கு நாங்கள் உணர்ந்து கொள்ள வேணும். ஆனையிறவு முகாம் எடுக்கப்பட்டிருக்கு, எழுதுமட்டுவாழ் முகாம் எடுக்கப்பட்டிருக்கு, பூநகரி முகாம் எடுக்கப்பட்டிருக்கு, துயிலும் இல்லம் விடப்பட்டிருக்கு. இப்போ துயிலும் இல்லத்தை நீங்கள் யாரும் வந்து வழிபடலாம் என்று முந்தின அரசாங்கம் சொல்லி இருந்தால் ஒரு பிரச்சனையுமே நடவாது. ஒரு நாளைக்கு 2 பேர் போய் அதை அதை கத்தி போட்டு வந்துடுவீங்க. அந்த நாளையில போய் விளக்க கொளுத்தி போட இவ்வளவுதான் நடக்கும். நாங்கள் எங்கட அரசியல்வாதிகள் போய் அங்கே அரசியல் பண்ண தேவையில்லை. கவலை
இதை வச்சு தானே இந்த தமிழ் அரசியல் பண்ணுறதுன்னு
ஒரே இப்போ அரசியல் பண்ணத்தான் நிற்கிறோம், அதில் விட்டுட்டாங்க. இப்போ
எங்களை பற்றி கூறியிருக்கிறீங்க, நிறைய எங்களை பற்றி கேட்டிருக்கிறோம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் தேசிய கட்சியில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து முக்கியமாக ஒரு தேசிய கட்சியை வந்து இவ்வளோ ஒரு வெற்றி அடைய வச்சு பாராளுமன்றம் அனுப்பினது நான் என்று அறியலை. அப்போ இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் 3 பேரை நாங்கள் அனுப்புகிறோம். இவர்கள் வந்து இந்த வந்து எப்படி வந்து பாவிக்க போகிறார்கள், இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எப்படி பாவிக்க போகிறார்கள், அவர்கள் அமைச்சுரிமை கிடைக்கப்படுமா? மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களை வச்சு இப்போ ஒரு வெளிநாடுகளுக்கு இப்போ பிரச்சனை, தமிழர்கள் எல்லாருமே அரசாங்கத்தோட இருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி என்ற ஒரு மாயை உருவாக்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கா?
அந்த மாயை உருவாக்க கடைசி வரைக்கும் நாங்கள் நிதிர கொள்றாக்களும் இல்லை. இப்போ வந்திருக்கின்ற அரசை எல்லாரும் உண்மையான எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறோம், நிறைவேற்ற வேணும். அந்த நம்பிக்கை நாங்கள் அரைகுறையாக நம்பிக்கொண்டு ஒரு காரியத்தையும் நாங்கள் முழுமையாக நம்ப வேணும். ஒரு ஆளை அவையும் எங்களை நம்பி இருக்கணும்.
நம்பித்தான் நான் இந்த மாதிரி செய்வோம் பார்க்கலாம்.
அவையை நம்பி தான் நாங்கள் வாக்களிச்சிருக்கோம். அவைக்கு அது தெரிய வேணும். நாங்கள் உங்களை 3 சீட் தந்திருக்கிறோம், 2 2 எதிர்பார்த்து நாங்கள் 3 தந்திருக்கிறோம்னா முழுசாக உங்களை நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவைக்கு இருக்குது.
கண்டிப்பாக நம்பிக்கையை காப்பாற்றுவினோம்.
அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேணும், காப்பாற்ற வேணும்.
கண்டிப்பாக அதைத்தான் தமிழர்கள் விரும்புகிறோம், எல்லாருமே விரும்புகிறோம்.
ஓ காப்பாற்றாட்டி பேருந்தும். ஓ காப்பாற்றாட்டி நான் முதல் சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் அங்கே மேலே சுண்டுனா இப்படி கீழே வருது, அதே மாதிரி என் கீழே போயிடுவேன்.
ஆமாம்.
பிறகு நிமிரவே மாட்டினோம். ஆனால் அப்படி அவை செய்ய போகிறது இல்லை. ஏண்டா வந்திருக்கிறது அத்தனையும் படித்தவர்கள், இளையவர்கள், புதுமுகங்கள். பாராளுமன்றத்துக்கு 99% புதுமுகங்கள்லாம்
இப்போ இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சு பதவிகள் யாருக்காச்சும் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
கிடைக்கும்.
ஆ,
அமைச்சு பதவி இல்லாட்டி தமிழர்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது.
செய்ய முடியும். அதைத்தான் நாங்கள்.
ஓ அமைச்சு பதவி முந்தின அமைச்சுகள் மாதிரி எல்லாம் இல்லை.
ம்.
முந்தின அமைச்சர்கள் மாதிரி ஆம்புலன்ஸ் மாதிரி கொண்டு அடிச்சு கொண்டு அப்படி பின்னால் நாங்கள் கலைக்கிறதுக்கு இல்லை.
கண்டிப்பாக.
அமைச்சர் என்று சொன்னால் இங்கே ஒரு அலுவலகம் போட வேணும், நாங்கள் அவை சந்திக்க வேணும், எங்களோட குறைகளை சொல்ல வேணும். அமைச்சு பதவி கட்டாயம் கிடைக்கும். அதில் தகுதியான ஆட்களை அவை ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ,
இப்போ ஒன்று என்னன்னு சொல்லுவேன், ஜனாதிபதி தேர்தல் நடக்கல, அடுத்த நாள் விடியவே 4 அமைச்சர் யாருன்னு சொல்லி சொல்கிறேன்.
சொல்லிட்டார். ஆமாம்
அடுத்தவே நான் அதுக்கு வேற இல்லை, எனக்கு போட இல்லைன்னு சொல்லி கேட்க இல்லை.
ஆமாம்.
இவருக்கு இந்த நேர்காணலை நடத்தி கொண்டிருக்கின்ற நேரம் தேர்தல் முடிவுகள், இறுதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்காவினுடைய கட்சியினருக்கு 3 இடங்கள் கிடைத்துள்ளன. இளங்குமரன், மதிப்புரிய டாக்டர் பவானந்த ராஜா, அடுத்தது ராஜீவன். இவர்கள் 3 பேருமே படித்தவர்கள், கண்ணியமானவர்கள், அடுத்தவருடைய துன்பங்களை அறிந்து கொள்ளக்கூடியவர்கள், மக்கள் நேரடியாக சந்திக்கக்கூடியவர்கள். ஆகவே எங்களுக்கு நம்பிக்கைகள் வர வர கூடிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த தேர்தலில் பங்கெடுத்து ஜேவிபி கட்சியினருக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் என்னுடைய சார்பிலேயும் இந்த கட்சியினுடைய சார்பிலேயும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியிலே நாங்கள் உங்களை சந்திப்போம். நான் கூறிய விடயங்கள் 100க்கு 100% உண்மைத்தன்மையானவை. ஆகவே இந்த விடயங்களில் மாற்றங்கள் ஏதாவது செய்ய இருந்தால் நீங்கள் என்னுடைய டெலிஃபோன் இலக்கத்துக்கு நேரடியாக கதைக்கலாம். என்னுடைய அதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அல்லது ஆலோசனைகள் கூற வேண்டியிருந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசி இலக்கம் 076 55 17 346.
மீண்டும் இன்னொரு நேர்காணலில் சந்திப்பதற்கு வாய்ப்பு தந்தால்
கண்டிப்பாக நாங்கள் அடுத்த நேர்காணலில் நான் உங்களை வெகு சீக்கிரத்தில் என்னென்னு சொல்கிறேன், இந்த காணி விடுவிப்பு அந்த பலாலி வீதி வீடு விடுவிப்பு இருக்குது தானே, அதில் வந்து நாங்கள் சந்திப்போம்.
ஓ
இவ்வளோ நேரம் எனக்காக இவ்வளோ நேரம் கதைச்சிருந்தீங்க. உண்மையில நிறைய விடயங்களை நாங்கள் அப்பையும் தெரிஞ்சோன்னா இப்பையும் தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வந்து உங்களுக்கு வந்து மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரி.
நன்றி.